அனைவருக்கும் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
நாம் இந்த வீடியோவில் ஐந்தாம் சூழ்நிலையில், அதாவது அறிவியல் பாடமும் சமூக அறிவியல் பாடமும் முதல் பருவம், இரண்டாம் பருவம், மூன்று பருவங்களுக்கும் உண்டான லைன் பை லைன் கேள்வி பதில்களை எடுத்து இந்த வீடியோவில் தொகுத்து தந்திருக்கிறோம்.
நாம் இந்த வீடியோவில் நான்காம் வகுப்பு தமிழில் உள்ள முதல் பருவம், இரண்டாம் பருவம், மூன்றாம் பருவத்திலிருந்து ஒரு 120 கேள்விகளை வரிக்கு வரிக்கு பார்க்க போகிறோம். இதை தாண்டி வேறு எந்த கேள்வியும் நமக்கு டெட் எக்ஸாமில் வரப்போகிறது ஏன்னா இது ஒரு என்னுடைய அனுபவத்தில் சொல்கிறேன்.
இதுவரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இதிலிருந்து பல கேள்விகள் இப்போ நடந்த முடிந்த வேலைக்கு வராதவங்களுக்கு நடந்து முடிந்த எக்ஸாம்லேருந்து கேட்டிருந்தாங்க. ஸோ இந்த நீங்கள் வந்து இந்த புக்குங்களை வந்து படிக்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த வீடியோவே வந்து நீங்கள் ஒன்றுத்துக்கு ஒரு 4 முறை கேட்டிருந்தாலே போதும். நீங்கள் எளிமையாக வந்து கேள்விகளை பதிலளிக்கலாம். ஓகே, வாங்க நம்ம இந்த வீடியோக்கு போகலாம். நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பின்னவன் கெஞ்சியும் நின்றாலும் அன்றி முன்னவன் அஞ்சிட நின்றாலும், பின்னவன் கெஞ்சியும் நின்றாலும் அன்றி முன்னவன் அஞ்சிட நின்றாலும் இப்பாடலை பாடியவர் பாரதிதாசன். பாரதிதாசன் வாழ்ந்த காலம். பாரதிதாசன் வாழ்ந்த காலம் 1891 முதல் 1964 வரை. திணை என்பதன் பொருள். திணை என்பதன் பொருள் ஒழுக்கம். தமிழில் உள்ள சொற்கள் எத்தனை வகைகளாக பிரிப்பர்? தமிழில் உள்ள சொற்கள் எத்தனை வகைகளாக பிரிப்பர்? 4 வகைகளாக பிரிப்பர். தமிழில் உள்ள சொற்கள் 4: பெயர் சொல், வினை சொல், இடைச்சொல், உரிசொல். ஓகேங்களா? அடுத்து நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது என்ன வரும்? நன்று. அன்றே மறப்பது நன்று தான் வரும். சஞ்சீவி பர்வதத்தின் ஆசிரியர் கனக சுப்புரத்தினம். சஞ்சீவி பர்வதத்தின் சாரல் என்ற நூலின் ஆசிரியர் கனக சுப்புரத்தினம். மெய் என்ற சொல் உணர்த்தும் பொருள். மெய் என்ற சொல் உணர்த்தும் பொருள் அப்படின்னா உடல். மன்னர் நெடுங்கிள்ளி வாழ்ந்த ஊர். மன்னர் நெடுங்கிள்ளி வாழ்ந்த ஊர் உறையூர். மணிக்கொடி இயக்கத்தை நிறுவியவர் யார்? மணிக்கொடி இயக்கத்தை நிறுவியவர் PS Ramaiah. மணிக்கொடி இயக்கத்தை நிறுவியவர் PS Ramaiah. வேறில்லை. வேறில்லை இதை பிரித்து எழுதுனா வேறு கூட்டல் இல்லை. செவ்விதழ். செவ்விதழ் இது ஒரு பன்மைத்தொகை, செம்மை கூட்டல் இதழ். மணற்கேணி. மணற்கேணி இதை பிரித்து எழுதணும்னா மணல் கூட்டல் கேணி.
காலம் எத்தனை வகைப்படும்? 3 வகைப்படும். இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம். புரியுதுங்களா? இடும்பை என்பதன் பொருள், இடும்பை என்பதன் பொருள் துன்பம். சுடும் என்பதன் பொருள், சுடும் என்பதன் பொருள் வருந்தும், வருத்தும், வருத்தும். காவாக்கால் என்பதன் பொருள், காவாக்கால் என்பதன் பொருள் அடக்காவிடில். நவிலல் என்பதன் பொருள், நவிலல் என்பதன் பொருள் கூறுதல். இழுக்கு என்பதன் பொருள் குற்றம், இழுக்கு என்பதன் பொருள் குற்றம். மிகை என்பதன் பொருள், மிகை என்பதன் பொருள் மிகுதி. நாடி என்பதன் பொருள் ஆராய்ந்து, நாடி என்பதன் பொருள் ஆராய்ந்து. சால்பு என்பதன் பொருள் நல்ல குணம், சால்பு என்பதன் பொருள் நல்ல குணம். கொண்டுள்ளது 3 பிரிவுகளை கொண்டுள்ளது. அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் அப்படின்னு 3 பிரிவுகளாக கொண்டிருக்காங்க. திருக்குறள் எத்தனை அதிகாரங்களை கொண்டுள்ளது? 133 அதிகாரங்களை கொண்டுள்ளது. அந்த 133ல் அறத்துப்பாலில் 38 அதிகாரங்களும், பொருட்பாலில் 70 அதிகாரங்களும், காமத்துப்பாலில் 25 அதிகாரங்களும் இருக்குது. அதே போல் திருக்குறளில் மொத்தம் எத்தனை இயல்கள் இருக்குது அப்படின்னு கேட்டால் 9 இயல்கள். இது கூடுதல் வினா. திருக்குறளில் மொத்தம் எத்தனை இயல்கள் இருக்குது அப்படின்னு கேட்டால் 9 இயல்கள் இருக்குன்னு அர்த்தம். இப்போ திருக்குறளில் எத்தனை பிரிவுகள் இருக்குது? 3 இயல், 3 பிரிவு. பாருங்க, திருக்குறள் எத்தனை அதிகாரங்கள்? 133 அதிகாரங்கள். திருக்குறள் எத்தனை குறட்பாக்களை கொண்டுள்ளது? திருக்குறள் எத்தனை குறட்பாக்களை கொண்டு? 1330. பச்சைக்கிளி பக்கத்திலே கண்ணே பாலும் சோறும் கிண்ணத்திலே இப்பாடல் வரி. பச்சைக்கிளி பக்கத்திலே கண்ணே பாலும் சோறும் கிண்ணத்திலே இப்பாடல் வரி எதுனா நாட்டுப்புற பாடல். கொல்லை, கொல்லையின் பொருள் வந்து புன்செய் நிலம். திணை என்பதன் பொருள் ஒரு மலைப்பயிர். இது ஒரு மலைப்பயிர். திணைனா ஒரு மலைப்பயிர். மலைப்பிஞ்சு, மலைப்பிஞ்சு அப்படின்னா குறுமணல். ஏளனம் என்ற சொல்லின் சரியான அகர முதலி எது? ஏளனம் அப்படின்னா இகழ்ச்சி. செப்பம் என்ற சொல்லின் சரியான அகர முதலி செப்பம். செப்பம்னா திருத்தம். அறிவின் கடலை கடைந்தவனாம் அமிர்த திருக்குறள் அடைந்தவனாம் இப்பாடலை பாடியவர். அறிவின் கடலை கடைந்தவனாம் அமிர்த திருக்குறள் அடைந்தவனாம் இப்பாடலை பாடியவர் நாமக்கல் கவிஞர்.
மானம் பெரிதென உயிர் விடுவான், மற்றவர்களுக்காக துயர்படுவான். இப்பாடலின் வரி இடம் பெற்றுள்ள நூல். மானம் பெரிதென உயிர் விடுவான், மற்றவர்களுக்காக துயர்படுவான். இந்த பாடல் வரி எந்த நூலில் இருக்குன்னு கேட்குறாங்க. இது வந்து தமிழன் இதயம், தமிழன் இதயம் என்ற நூல்ல இருந்து இந்த பாடல் வரி இருக்கு. நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கம் பிறந்த ஆண்டு. நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கம் பிறந்த ஆண்டு 1888 முதல் 1972 இவருடைய காலம். என் கதை என்ற நூலின் ஆசிரியர். என் கதை என்ற நூலின் ஆசிரியர் நாமக்கல் கவிஞர். கருங்கல். கருங்கல் இதுவும் ஒரு பண்புத்தொகை. கருமை கூட்டல் கல், கருங்கல். கதை கவிதைகளை எழுதி தமிழ் வளர்ச்சிக்கு அருந்தொண்டாற்றியவர். கதை கவிதைகளை எழுதி தமிழ் வளர்ச்சிக்கு அருந்தொண்டாற்றியவர் நாமக்கல் கவிஞர். அவனும் அவளும் என்ற நூலின் ஆசிரியர். அவனும் அவளும் என்ற நூலின் ஆசிரியர் நாமக்கல் கவிஞர். நாமக்கல் கவிஞர் பிறந்த ஊர். நாமக்கல் கவிஞர் பிறந்த ஊர் மோகனூர். நாமக்கல் கவிஞர் பிறந்த ஊர் மோகனூர். அகல உழுவதை விட ஆழ உழுவதை மேல் என்பது பழமொழி. அகல உழுவதை விட ஆழ உழுவதை மேல் என்பது இது ஒரு பழமொழி தான். ஏரினும் நன்றால் எரு இடுதல் என்று கூறியவர். ஏரினும் நன்றால் எரு இடுதல் என்று கூறியவர் வள்ளுவர். உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் என்று கூறியவர். உழவுக்கும் தொழிலுக்கும் வந்தனை செய்வோம் என்று கூறியவர் பாரதியார். மடியில் கனமில்லை என்றால் வழியில் பயமில்லை என்பது இது ஒரு பழமொழி தான். மடியில் கனமில்லை என்றால் வழியில் பயமில்லை என்பது ஒரு பழமொழி. கீழ்கண்டவற்றுள் தவறான தொகுப்பு, அதனுடைய பெயரை பார்க்கலாம். பனந்தோப்பு, வாழைத்தோப்பு, நெல் வயல், சோளக்கொல்லை. எது வந்து தவறுனா வாழைத்தோப்பு. ஏன்னா தவறான தொகுப்பின் பெயர் தான் கேட்டுக்கிறாங்க. வாழைத்தோப்பு. ஒரே வகையான மரங்கள் தொகுப்பாக இருந்தால் அதனை தோப்புன்னு தான் சொல்லுவோம். ஒரே வகையான மரங்கள் தொகுப்பாக இருந்தால் தோப்பு. நெல் கதிர். நெல் கதிர் இதை சேர்த்து எழுதணும். நெல் கதிர் சேர்த்து எழுதுனா நெற்கதிர். தெங்கு இதன் பொருள் தென்னை மரம். தெங்கு என்பதன் பொருள் தென்னை மரம். இணங்கி என்பதன் பொருள் சேர்ந்து. இணங்கி என்பதன் பொருள் சேர்ந்து. நன்றி ஒருவருக்கு செய்தக்கால் அந்நன்றி என்றும் தருங்கோல் என வேண்டாம் நின்று இப்பாடலை பாடியவர். நன்றி ஒருவருக்கு செய்தக்கால் அந்நன்றி என்று தருங்கோல் என வேண்டாம் என்று நின்று பாடியவர் யார்? ஔவையார். யாரு? ஔவையார். மடல் பெரிது தாழை மகிழ் இனிது கந்தம். மடல் பெரிது தாழை மகிழ் இனிது கண்டம். இப்பாடல் வரியில் கந்தம் என்னும் சொல்லின் பொருள். கந்தம் அப்படின்னா மனம். பிரித்து எழுதுனா முதுமை கூட்டல் உரை. கொன்றைவேந்தன் என்ற நூலின் ஆசிரியர் ஔவையார்.
ஆனிரை பொருள் தருக. ஆனிரை பொருள் தருக. பசுங்கூட்டம். ஆனிரையின் பொருள் பசுங்கூட்டம். வெற்பு இதன் பொருள் மலை. பிச்சி இதன் பொருள் ஒரு வகை பூ. ஒரு வகை பூ. உரைப்பது இதன் பொருள், உரைப்பது அப்படின்னாலே சொல்வது. மண் நீர். மண் நீர் இதன் பொருள் கழுவ உதவும் நீர். கழுவ உதவும் நீர் மண்ணீர். மகிழ். மகிழ் இதன் பொருள் மகிழம்பூ. நல்வழி என்ற நூலின் ஆசிரியர் ஔவையார். நல்வழி என்ற நூலின் ஆசிரியர் ஔவையார். மூதுரை என்பது சான்றோர் தம். மூதுரை என்பது சான்றோருடைய அறிவுரை தான் மூதுரை. அல்லும் பகலும் அலைந்து வந்தேன் எங்கள் ஆழி இறைவனை காண வந்தேன். இப்பாடலை பாடியவர். அல்லும் பகலும் அலைந்து வந்தேன் எங்கள் ஆழி இறைவனை காண வந்தேன். இப்பாடலை பாடியவர் கவிமணி. காமராஜர் பிறந்த ஆண்டு 1903. காமராஜர் தமிழ்நாட்டின் முதல்வராக எந்த ஆண்டு பதவியேற்றார்? காமராஜர் தமிழ்நாட்டின் முதலமைச்சராக எந்த ஆண்டு பதவியேற்றார்னா 1954. வயிற்றுக்கு சோறிட வேண்டும் இங்கு வாழும் மனிதர்களுக்கெல்லாம் இப்பாடலை பாடியவர் யார்? வயிற்றுக்கு சோறிட வேண்டும் இங்கு வாழும் மனிதர்க்கெல்லாம் இந்த பாடலை பாடியவர் பாரதியார். குலக்கல்வி திட்டத்தை ஒழித்தவர். குலக்கல்வி திட்டத்தை ஒழித்தவர் காமராஜர். காலாகாந்தி என்று அழைக்கப்பட்டவர் யார்? காமராஜர். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். இந்த பாடலை பாடியவர் பாரதியார். எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் எங்க சங்கே முழங்கு. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. இந்த பாடலை பாடியவர் பாரதிதாசன். கசடர பொருள். கசடர்னா குற்றம் இல்லாம படிக்கிறது பேர் தான் கசடர, குற்றமின்றி. சிறுமை என்பதன் பொருள். சிறுமை என்பதன் பொருள் இழிவு. உடைமை என்பதன் பொருள் செல்வம். உடைமை என்பதன் பொருள் செல்வம். ஏகுக என்பதன் பொருள் செல்க. ஏகுக என்பதன் பொருள் செல்க. வெற்றி வேற்கை என அழைக்கப்படும் நூல். வெற்றி வேற்கை என அழைக்கப்படும் நூல் நறுந்தொகை. நம் வாழ்க்கையை நெறிப்படுத்த உதவும் நூல். நம் வாழ்க்கையை நெறிப்படுத்த உதவும் நூல் நறுந்தொகை. நறுந்தொகை நூலில் எத்தனை அறமொழிகள் இடம்பெற்றுள்ளன? நறுந்தொகை என்ற நூலில் எத்தனை அறமொழிகள் இடம்பெற்றுள்ளன? 82 அறமொழிகள் இடம்பெற்றுள்ளன. நறுந்தொகை நூலின் ஆசிரியர். நறுந்தொகை நூலின் ஆசிரியர் அதிவீரராம பாண்டியர். நறுந்தொகை நூலின் ஆசிரியர் அதிவீரராம பாண்டியர். அகவை என்பதன் பொருள் வயது. அகவை என்ன வயது. திண்ணியவர் என்பதன் பொருள். ஏற்றம் என்பதன் பொருள் மேன்மை. ஏற்றம் என்பதன் பொருள் மேன்மை. திண்ணியவர் என்பதன் பொருள் வலியவர்.
பாரதி கனவை நனவாக்க ஏழை குழந்தைகளுக்கு மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் காமராசர். சத்துணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் எம்ஜிஆர். காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்தவர் இன்றைய முதல்வர் மு.க. ஸ்டாலின். இப்படி 3 பேரையும் மாற்றி மாற்றி கேட்பாங்க, கொஞ்சம் நினைவுபடுத்திக்கோங்க.
வௌவால் மரத்தில் தொங்கும். எழுத்தாளர் தொட்டு எழுதக்கூடாத மெய். எழுத்தாளர் தொட்டு எழுதக்கூடாத மை வந்து பொய்மை. வாணிதாசன் பிறந்த ஊர் வில்லியனூர். வாணிதாசன் பிறந்த ஊர் வில்லியனூர். அதே மாதிரி காமராசன் பிறந்த ஊர் விருதுநகர். காமராசர் பிறந்த ஊர் விருதுநகர். பூமியை வலம் வருவேன். பூமியை வலம், இந்த வலம் சின்னலா. எதிர்சொல் இகழ். இகழோட எதிர்சொல் புகழ். செம்மை, இதனுடைய எதிர்சொல் கொடுமை. செம்மைனா கொடுமை. இசைவு, இசைவோட எதிர்சொல் மறுப்பு. தன்னலம், தன்னலம் கிழக்கு கூட்டல் திசை சேர்த்து எழுதுக. கிழக்கு கூட்டல் திசை சேர்த்து எழுதுனா கீழ் திசை. தன்னலம் பிரித்து எழுதுக. தன்னலம், தன் கூட்டல் நலம். இப்போ நான்காம் வகுப்புல ஒரு 120 கேள்வி நம்ம பார்த்துருக்குறோம். இதை தாண்டி வந்து டெட் எக்ஸாமில் கேட்க போகிறதில்ல. ஸோ வந்து மறக்காமல் இந்த வீடியோவை ஒன்றுத்துக்கு ஒரு 2 முறை 3 முறை கேட்டு பாருங்கள். எக்ஸாமுக்கு இன்னும் 2 மாதம் இருக்குது. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்க யாருன்னா டெட் எக்ஸாம் எழுதுகிற மாதிரி இருந்தால் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.